வெற்றிவேல் முருகா நடக்க போற பரீட்சையில நம்ம பசங்க எல்லாரும் பாஸ் ஆயிரும் நீ பாஸ் பண்ண வச்சிருவ எனக்கு நம்பிக்கை இருக்கு சார் யார் நியூ அட்மிஷன் சார் நியூ அட்மிஷனா பீஸ் எல்லாம் கட்டியாச்சா கட்டியாச்சு சார் இங்க வா இந்த இன்ஸ்டிடியூட்ல சேர்றதுக்கு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு அதுல ரொம்ப முக்கியமான கண்டிஷன் இது உறுதி மொழி இங்க என்ன வேடிக்கை ம் டைப் பண்ணி இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்து பயிர்வதற்காக பயிர்வதற்காக மட்டுமே சேர்கிறேன் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்திருக்கிறேன் இந்த வெற்றிவேல் தட்டெழுத்து பயிற்சி நிலையத்தில் இன்று முதல் தட்டெழுத்து பயில்வதற்காக சேர்க்கிறேன் தட்டெழுத்து பயில்வதற்காக என்பதை நான் நன்றாக உணர்ந்திருக்கிறேன் இது ரொம்ப முக்கியமான இடம் கவனிக்க வேண்டிய இடம் இங்கு பயிற்சி பெற வரும் இளம் பெண்களை என் உடன் பிறந்த சகோதரிகளாக நினைப்பேன் சார் சார் என்ன அது அநியாயமா இருக்கு அது மட்டும் நல்லா இருக்காது சார் நினைப்பேன் இந்த கல்வி நிறுவனத்திற்கும் அதை சார்ந்தவருக்கும் நல்ல பெயர் உருவாக்குவேன் என்று என்னுடைய சுயநினைவோடு யாருடைய நிர்பந்தமும் இல்லாமல் உறுதி கூறுகிறேன் உறுதி கூறுகிறேன் உறுதி மொழி எடுத்தாச்சு இப்ப விஷயத்துக்கு வரும் இந்த இன்ஸ்டியூட்ல ஏழு இருந்து எட்டு எட்டுல இருந்து ஒன்பது ஒன்பதுல இருந்து பத்து பத்துல இருந்து பதினொன்னு பாலா டைமிங்ஸ் இருக்கு இதுல உனக்கு எந்த டைமிங் ஒத்து வரும் இந்த கோக்கில எந்த டைம் வருதோ அந்த டைம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் சார் இழுத்து மூடிட்டு போயிருவீங்க அந்த முருகா என் பொண்டாட்டி பிள்ளைகள் நான் யோசிக்கிறேன் சத்த காலேஜுக்கு எவ்வளவு காப்ப அஞ்சு ரூபாய் ஆ எங்க ஊர்ல அஞ்சு கல்லுக்கு கட்ட வேண்டிக்கு நாலுனா தான் நீ போ நான் நடந்தே பாத்துடுவேன் பட்டணத்துல அவ்வளோ பார்க்க வேண்டி இருக்குது என்ன இந்த அடிக்கிறானுங்க பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு

பின்னாடியே போ இப்படியே ஒரு ஏழு நாள் அது பின்னாடியே போ எதை பத்தியும் கவலைப்படாத அந்த பொண்ணுக்கே என்னடா இது இவன் நம்ம பின்னாடி நாயா பேய அலையறானேன்னு ஆழமா மனசுல பதியும் எட்டாவது நாள் காலையில அஞ்சு மணிக்கு எல்லாம் எழுந்திரிச்சு கோயில் குளத்துல குளிச்சிட்டு ஆறு மணிக்கு எல்லாம் தண்டையார் பஸ் ஸ்டாப் கிட்ட போய் நிக்கிறேன் கேக்குறது ரொம்ப நல்லா இருக்கு ஆனா இந்த ஒரு வாரம் முயற்சியில எவனாவது பார்த்து அடிச்சு பின்னிட்டானா இதெல்லாம் சகஜம்மா காதலுக்காக நீ ஒரு கூட்டத்தையே அடிச்சீனா அது வீரத்தலை லவ் ஆனா காதலுக்காக நீ ஒரு குடுத்துக்கிட்டே அடி வாங்கினீனா அது சிம்பத்தி நம்ம குரூப்புக்கு சிம்பத்தி லவ் தான்டா லாயக்கு மனசு நல்லா பயந்து போயிடுச்சு மச்சி ஆனா இதையும் மீறி ஏதாவது நடந்துட்டா சில்ற வாங்கல அப்படி மட்டும் நான் சொன்னது ஒர்க் அவுட் ஆகல என்ன நீ நடு ரோட்ல இழுத்து வச்சு ஆடிடா உனக்கு அதுக்கு உரிமை இருக்குதோ ஐயோ

இது municipal ரூல்ஸை மீறி நீங்க எழுதி வச்சிருக்கிறது municipal ரூல்ஸ் வேற எங்க ரூல்ஸ் வேற அவ ஏரியா பேரை மட்டும் எழுதி வச்சிருக்கான் நான் யார் ஏரியான்றதை எழுதி வச்சிருக்கேன் எங்களை மீறி உங்களால எதுவுமே செய்ய முடியாது முடியாதா எந்த காரியத்தையும் முடியாதுன்னு சொல்லாதீங்க குமார் ஓகே சார் என்ன பொறுத்த மட்டும் எல்லா காரியமும் முடியும் முடிக்கணும் ஆமா சார் காஃபி உன் வயரத்தை கொஞ்சம் குறையா முடியல சார் முடியும் இந்த முடியாது தெரியாது கிடையாது வராது இதெல்லாம் என் அகராதில கிடையாது

ீங்களா போட்டி எடுத்துருவேன் சமாளிக்க முடியாது மறுபடியும் உங்க ஏரியா ஏரியா பையன் பொண்ணு சுத்துறத அப்புறம் அப்பா அமெரிக்கா போனாரு அதுக்கு பிளேன் டிக்கெட் ஏற்பாடு பண்ணுங்க சார் அந்த டெல்லி பாட்டிக்கு பத்து லட்சம் ரூபாய் டிடி அனுப்பிங்களா அனுப்பிச்சு சார்

பிரதர் நானும் உன்ன காட்டில் ரொம்ப சின்சியரா இதே சீட்ல உட்காந்து ஒர்க் பண்ண வந்தேன் இப்ப எப்படி இருக்க பாத்தியா எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங் தான் காரணம் நீ அவரை நம்புன உனக்கு இதே நிலைமை தான் வருத்தமா பிரதர் கிருஷ்ண சுவாமி வந்தாருன்னா உங்க அப்பா அண்ணா வந்துட்டு போனாரு போனார் பை வாங்க சவுகியமா இருக்கீங்களா நீங்களாவது என்னதான் ஒரு வழி பண்ணீங்க உள்ள ஒருத்தர் ஒரு வழி பண்ணலான்னு பாக்குறீங்க தம்பி உஷாரி சொல்லிட்டு என்ன வீட்டுல இனிமே அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன் அவனாவது நல்லா இருக்கட்டும் அவனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங்ல கல்யாணம் பண்ணி வச்சு அவன் லைஃபும் கிருஷ்ண சுவாமி சாயந்திரம் எங்க காஸ்மோபாலிட்டன் கிளப் தானே அரவிந்த் என்னடா தப்பு பண்ண போற வர இடத்துல எல்லாம் கேவலப்படுத்துறா இவன் லைஃப் நல்லா இருக்கணும்னு இந்த காதல் கத்திரிக்கெல்லாம் சொல்லிட்டு நம்ம ஸ்டேட்டஸ்ல நல்ல பொண்ணா பார்த்து நானே கிளம்பி பண்ணி வச்சேன் பாசம் தான்

சார் நீங்க ஃபாரின் போறதுக்காக ஃப்ளைட் டிக்கெட்லாம் कंफर्म பண்ணியாச்சு சார் थैंक यू நீங்க போலாம் ஆ ஒரு நிமிஷம் எஸ் சார் அந்த ஒரு பாஸ்வேர்ட் ஒன்னு கொடுத்தேன் இல்லையா அதை எடுத்துட்டு வாங்க என்னடா டேய் திடீர்னு ஃபாரின் டூர் ஆ லாங் டூர் தான் போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அதை பத்தி பேசணும் மேல வா என்ன முடிவு என்ன இது இத பேர்ச்சி பாரு

அந்த பொறுப்பில் வந்து நான் விலகிட்டேன் அதை உன்கிட்ட படிச்சுட்டு நீ ஏன் பார்த்து எந்த பொண்ணை செலக்ட் பண்ணாலும் சரி அவ பேர் அதில் போட்டுக்க அவ படிச்சவளோ படிக்காதவளோ நல்லவளோ கெட்டவளோ ஏழையோ பணக்காரியோ அழகு உள்ளவளோ இல்லாதவளோ எனக்கு அதை பத்தி கவலை இல்ல உனக்கு பிடிச்சிருந்தா சரி எனக்கு அது போதும் அப்பா நீங்க அங்கே மனசுல வச்சுக்கிட்டு என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க வேண்டாம்ப்பா வேண்டாம் போதும் டாடி என்ன பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த பொண்ணு நான் ஏறது கூட பார்த்ததில்லை எனக்கு வெளி உலகமே தெரியாது டாடி வீட்ல கார் கண்ணாடி தான் போய் இறக்குவேன் அப்படி இருக்க தப்பு இல்ல கண்ணாடி இறக்குடா அப்பதான் வெளி உலகம் புரியும் நல்லது கிட்ட தெரியும் பட் இனிமே நம்ம ரெண்டு பேரும் பேசறதா இருந்தா அது பிசினஸ் விஷயமா மட்டும்தான் இருக்க முடியும் குட் நைட்